வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சுத்தமான வெள்ளை பட்டா, கண்காட்சி தரம் வாய்ந்த மிகவும் அற்புதமாக வரக்கூடிய வால் எண்ணிக்கையிலையும் சரி, அதே மாதிரி வந்து முகசுத்தத்துலேயும் சரி, கவுல் கணத்துலேயும் சரி, எல்லாமே வந்துட்டு நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய பால் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வெள்ளை பட்டா வந்து விற்பனைக்கு இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கும் இதோடைய வயது பார்த்திங்கன்னா 9 மாதம் முடிவடைஞ்சிருக்கு. இப்போ வந்து தனியாக விட்டோம் அப்படின்னா கோழி மிதிக்குது. இப்போ நான் வந்து கோழிக்கு விடலை, நான் வந்து கட்டுத்தோட தான் போட்டிருக்கிறேன். ஸோ பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அதே மாதிரி இந்த சேவலுக்கு வந்து வால் எண்ணிக்கை பார்த்திங்கனாக்கும் இப்போவே நெட்டு வால் வந்து 23 வாலுக்கு மேலே இருக்குது. கேரண்டி என்னால் சொல்ல முடியும், ஏன்னா கவுண்ட் பண்ணி பார்த்துட்டேன். அதே மாதிரி வந்து வால் லென்த்து வந்து 2 அடிக்கு குறையாது. குறைஞ்சபட்சங்கிறது வந்து 2 அடி, 2 அடிக்கு மேலே தான் வருமே தவிர 2 அடிக்கு குறைஞ்சி வராது. ஏன்னா இதோட தகப்பன் இந்த வீடியோவிலே வரக்கூடிய இந்த நூலான் சேவல் தான் வந்துட்டு இதோட தகப்பன். இதோட தகப்பனை வந்து ஒரு பேட்சை நான் வந்து கோழிக்கு போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து உடுமலைப்பேட்டை சேர்ந்த நண்பர் ஒருத்தருக்கு வந்து நான் சோல்ட் அவுட் பண்ணேன். ஸோ பாருங்கள், இந்த டிஸ்பிளேலே வந்துட்டு அந்த ஃபாதர் சேவலும் வரும். உங்களுக்கு வேறு ஏதாவது கிளிமூக்கு சிறுவால் சேவல் குஞ்சுகள் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னீங்கனாக்கும் நமக்கு வந்து இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான மருத்துவ குறிப்புகளாக இருக்கட்டும், இல்லை ஒவ்வொரு கிளிமூக்கு சிறுவால் சம்மந்தமான வளர்ப்பு முறைகளாக இருக்கட்டும், பண்ணை அமைப்பு முறைகளாக இருக்கட்டும், தீவன மேலாண்மை முறைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய யூடியூப்பில் VM Farm Muniyappan New இந்த லிங்க்கில் வந்துட்டு எல்லாமே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்மளுடைய பழைய சேனல் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுடைய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக அது தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா வந்துட்டு மருத்துவ குறிப்பு, மருத்துவ முறை 1, மருத்துவ முறை 2ன்னு சொல்லி வந்துட்டு இதிலே வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து பேசிக்காக என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு வந்து கிளிமூக்கு சிறுவால் வளர்க்குறதுல வரும், அதை நம்ம எப்படி வந்து ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அதில் பர்ஃபெக்டாக சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எல்லாமே பார்த்திங்கனாக்கும் 100% கண்காட்சி தரமான நல்ல தெளிவான மூக்குலேயும் சரி, வால்லையும் சரி, பெருவட்டிலையும் சரி வரக்கூடிய நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இப்போ இந்த சேவல் பார்த்திங்கனாக்கா உடுமலைப்பேட்டையில் அதோடைய வயது வந்ததுக்கு பின்னாடி இப்போ ஒரு 1.5 வயசு இருக்கும். நல்ல 1.5 1.75 வயசு இருக்கும். இப்போ இதுக்கே 9 மாதங்கும்போது கிட்டத்தட்ட 1.75 வயசு இருக்கும். பயங்கர தோரணையாக இருக்குது. வெயிட்டும் கூடிருச்சு, ஹைட்டும் கூடிருச்சு, நல்லா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. அந்த நண்பர் இன்றைக்கு வரைக்கும் நம்மளோட கான்டாக்டில் இருக்கார். நல்ல முறையில் போயிட்டுருக்கு. ஸோ பாருங்கள், விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul.